பெண்டிங் மட்டும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டும். இங்கே கொடுக்க கணிப்பு கேரளா மாநிலத்துக்கு மட்டும்தான் பொருந்தும், மற்ற மாநிலத்துக்கு பொருந்தாது. ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு entertainment video. Friends, K L D R booking பண்ணுற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு இந்த நம்பருக்கு போய் நீங்கள் ஹாய்னு சொன்னீங்கன்னா போதும், அவங்க ஒரு சாட் அமைச்சிடுவாங்க. அந்த சாட்டில் பார்த்தீங்கன்னா ரேட்டு இருக்கும். அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போய் புக்கிங் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த நம்பர் நீங்கள் புக்கிங் பண்ணுறீங்களோ அந்த தகுந்த மாதிரி உங்களுக்கு அமௌண்ட்டு அதிலே போட்டிருப்பாங்க. நம்மளோட வெண்ணிலா நியூ கெஸ்ஸிங்லேருந்து வரோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு சிறந்த ஆஃபர்கள் இருக்குது. கண்டிப்பாக நம்ம சேனல் பேரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஆஃபர் தருவாங்க. அந்த ஆஃபரை போய் நீங்களே போய் பார்க்கலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபது. ஆனால் நம்ம கொடுத்த போர்டு கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு மட்டும் தான் நம்மளுக்கு நாலு பாஸு. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நாலு பாஸு. ஒரு சூப்பரான வெற்றி இன்றைய பொறுத்த வரைக்கும். நம்மளுக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நம்பர் நம்மளுக்கு பாஸ் ஆகிட்டு தான் இருக்குது. நம்மளுக்கு வந்து இன்றைக்கி தான் வந்து நம்மளுக்கு ஏ போர்டை, ஒரு வேளை நீங்கள் ஏ போர்டை பார்த்து நீங்கள் வச்சு ப்ளே பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடச்சிருக்கும். நம்ம வச்சு எழுதுனது பார்த்தீங்கன்னா ஏ போர்டை வச்சு தான் எழுதியிருக்கோம் ஃபுல்லாக நாலு களத்தை. ஆல் போர்டுலேயும் நாலு களம் தான் கொடுத்துருக்கோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ஆல் போர்டு சூப்பரான ஒரு வெற்றி. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இருபத்தி நாலாம் தேதி கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பார்த்தீங்கன்னா ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்று, பி போர்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது அஞ்சு, சி போர்டு பார்த்தீங்கன்னா மூணு எட்டு. அதிகமான நம்பர் நம்ம எடுக்கலை, இன்றைக்கி ரொம்ப கம்மியான நம்பர் தான் எடுத்திருக்கோம். நாளைக்கை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் காட்டம் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். அந்த பார்த்து லிமிட்டாக விளாண்டுக்கோங்க. ஏன்னா இருபத்தி மூணாந்தேதி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருபத்தி நாலாந்தேதி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கேமு வந்து அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் கொஞ்சம் கேமு கூட நல்லாயிருக்கும். இந்த பிப்ரவரி மாதம் வரைக்கும் அப்படி தான் இருக்கும். கேமும் நார்மலாக போயிட்டுருக்கும். அதனால் வந்து பார்த்து லிமிட்டாக விளாண்டுக்கோங்க. ஏன்னா அதிகமான நம்பர் போட்டு மாட்டிக்காதீங்க. அதுக்காண்டி தான் மெயினாக சொல்கிறேன். த்ரீ டியை பொறுத்த வரைக்கும் ஏழு தொண்ணூத்தெட்டு ஏழு தொண்ணூற்றி மூணு பாக்ஸ் எடுத்திருக்கோம். ஏழு ஐம்பத்தெட்டு ஏழு ஐம்பத்தி மூணு. இது உங்கள் கணக்கில் இருந்தால் நீங்கள் பாக்ஸாக எடுத்துக்கோங்க ஏழு தொண்ணூற்றி மூணு. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. உங்கள் கணக்கில் இருந்தால் பாக்ஸ் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க, அப்படி டேரெக்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லைனா ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா மூணு ஒம்பது ஹண்ட்ரட் சதவீதம் வருது. உங்கள் கணக்கில் இது இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான வெற்றி தான் நமக்கு ரெகுலராக கிடைக்குது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வெற்றியோட மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.